Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு உச்ச சுக்கிரனால் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சுக்கிர பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள், அதாவது நூத்தி இருபத்தி நாலு நாட்கள் பாருங்க, உங்க ராசிக்குள்ள சுக்கிர பகவான் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாவியாக இருந்தாலும் ராசிக்குள்ள உச்சநிலை பெறுவதனால அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுப்பார். எதிர்பாராத ஒரு யோகத்தை கொடுப்பார். குருட்டு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் சுக்கிரன் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல. அப்ப இந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பாருங்க மே மாசம் முப்பத்தி ஓராம் தேதி வரையும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் ராசிக்குள்ள சுக்கிரன் உச்சநிலை பெறுவதனால மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க மீன ராசிக்காரர்கள். அதற்கு முன்னால சுக்கிர பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். அசுரகுல தலைவன் இந்த சுக்கிரன். குரு பகவானுக்கு அடுத்த ஒரு சுபக்கிரகம் அப்படின்னா ஒரு சுக்கிரன் தான். அதே போல காமக்காரகன், களத்திரக்காரகன், கட்டிடக்காரகன், வாகனக்காரகன் பாருங்க சுக்கிரன். அழகு, இளமை, கவர்ச்சி, ஆசை, பாசம், நேசம் இவற்றுக்கெல்லாம் காரகன் சுக்கிரன். அதே போல பாருங்க மாபெரும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சுக்கிரனால் தான் ஏற்படுகிறது. அதே போல ஒரு ஆணுக்கு களத்திரக்காரகன் அப்படின்னா சுக்கிரன் தான். அப்ப ஒரு ஆணுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கை துணை அமையுங்கிறத சுக்கிரனை வைத்து தான் சொல்ல முடியும். அதே போல சுகபோக வாழ்க்கைக்கு காரகன் அப்படின்னா சுக்கிரன் தான். மற்றவர்களை எளிதில் வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களால் தான் ஏற்படும். அதே போல வாழ்க்கையில சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், இன்பம் இதற்கெல்லாம் காரகன் யாருன்னா சுக்கிரன் தான். அதே போல ஒருவருடைய சொந்த பணத்துக்கு காரகன் சுக்கிரன். அப்ப லட்சுமி கடாட்சம் ஒருவருக்கு வேணும் அப்படின்னா அவர் ஜாதகத்துல சுக்கிரனுடைய பலம் சிறப்பாக அமைய வேண்டும். சரி, மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ஒரு நான்கு மாதங்கள் ராசிக்குள்ள சுக்கிர பகவான் உச்ச நிலையில் அமர இருக்கிறார். மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாவியாக இருந்தாலும், அதாவது ராசி ரீதியா பாவியா இருந்தாலும் அவர் இயற்கை சுபக்கிரகம். அவர் வந்து ராசிக்குள்ள வந்து உச்சநிலை பெறக்கூடிய காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். பாருங்க, மனசுல ஒரு புத்துணர்ச்சி, புது தைரியம் இதெல்லாம் உங்களுக்கு வரும். இந்த காலம் வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம் மீன ராசிக்காரர்களுக்கு. மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது சிரச சனி காலம். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சுக்கிரன் பாருங்க ராசிக்குள்ள இருக்கக்கூடிய அதே காலகட்டத்துல உங்களுக்கு ஜென்ம சனியா ஆரம்பிக்குது. அதே போல ராசிக்குள்ள பாருங்க ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரையும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்துல பாருங்க ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு உத்திரட்டாதி ஒண்ணுல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அப்ப உத்திரட்டாதி ஒன்னாம் பாதத்துல இருக்கக்கூடியவங்க ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ரெண்டு மாதத்திற்கு, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் பன்னெண்டாம் தேதி வரையும் ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த மார்ச் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல ராகு பயணம் செய்வார்.
அப்ப இந்த சுக்கிரன் வந்து ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ராகு பாருங்க உத்திரட்டாதி ஒண்ணுல இருந்து பூரட்டாதி நாலுக்கெல்லாம் வரும். அப்ப இந்த நான்கு மாதத்துல பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க, உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது என்ன சொல்ல போனா ஜனவரி பன்னெண்டாம் தேதியிலிருந்து மார்ச் பன்னெண்டாம் தேதி வரையும் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க உஷார். அதே போல மார்ச் பன்னெண்டுல இருந்து ஏப்ரல் பன்னெண்டு மே பன்னெண்டாம் தேதி வரையும் பாருங்க பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்த மீன ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த குரு பகவான் பாருங்க மீன ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவர். பொதுவா குரு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல ஒன்னும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க மாட்டார். நிறைய பேருக்கு பாருங்க தொழில் ரீதியா பிரச்சனை, உத்தியோக ரீதியா பிரச்சனை, உத்தியோகத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படும். அதனால மே மாசம் வரையும் பாருங்க இந்த குரு மூன்றாம் இடத்துல இருக்கிற வரையும் கொஞ்சம் விழிப்பா தான் இருக்கணும். அதாவது உத்தியோகத்துல மேலதிகாரிகளை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதே போல அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது. இது போன்ற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா சுக்கிரன் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம், அது மட்டும் உண்டு. ஏன்னா அதிர்ஷ்டத்துக்கு காரகன் சுக்கிரன். மீனராசிக்காரர்களுக்கு மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி. மூன்றாம் அதிபதி உச்சம் பெற்று ராசிக்குள்ள அமர்றார். மனசுல ஒரு புது தைரியம், ஒரு அசட்டு துணிச்சல் இருக்கும். பிறப்பு காலத்துல மீன லக்கணம் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் சுக்கிரன் வந்து மீனத்துல இருக்கோ அவங்க எல்லாம் பாருங்க பயங்கரமான, இன்னும் சொல்ல போனா அசட்டு துணிச்சல் உடையவர்கள், மிக்க தைரியம் உடையவர்களாக இருப்பார்கள். ஏன்னா மூணு கூடியவன் உச்சம் பெற்று ராசிக்குள்ள அமர்வது மிகப்பெரிய தைரியம் இருக்கும். இந்த ராசிக்குள்ள சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் ஆதி ராசிக்குள்ள வராது, புது ஆபரணங்கள் எடுக்க முடியும், புது வேலையாட்கள் அமைவார்கள். அதாவது புதிய முயற்சிகள் வெற்றி தரும் இந்த காலகட்டத்துல மீன ராசிக்காரர்களுக்கு. அதே போல எட்டாம் அதிபதி ராசிக்குள்ள வராது. எட்டாம் அதிபதி உச்சம் பெற்று ராசிக்குள்ள வராது. இது பாருங்க உங்களுக்கு விபரீத யோகத்தை கொடுக்கும், எதிர்பாராத ஒரு யோகத்தை கொடுக்கும், குருட்டு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், மறைமுக வருமானங்களை கொடுக்கும். அதே போல இன்சூரன்ஸ் அந்த கம்பெனியில இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த காலம் எட்டாம் ஆதி பலம் இருக்கிறது. வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். புதிய வழக்கில் வந்தாலும் அது வெற்றிகரமாக உங்களுக்கு அதன் மூலம் ஆதாயத்தை கொடுக்கும், அதன் மூலம் பண வரவுகளை கொடுக்கும். அப்ப எட்டாம் ஆதி லக்கணத்துல ராசிக்குள்ள வந்து உங்களுக்கு உச்சம் பெறுவது ஒரு எதிர்பாராத ஒரு யோகம் அப்படின்னு சொல்லலாம் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல. அப்ப சுக்கிரன் ராசிக்குள்ள இருக்கக்கூடிய காலகட்டத்துல உங்க ராசிக்கு அதிபதி பாருங்க அந்த சுக்கிரன் வீட்டுல இருக்கிறார். அப்ப ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வீட்டுல இருந்து அந்த சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். அப்ப மீன ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்ன சொல்ல போனா இப்ப ஏழரை சனி நடக்குது உங்களுக்கு, தேவையற்ற நிறைய செலவுகளை பார்த்திருப்பீங்க மீன ராசிக்காரர்கள். ஏன்னா விரயஸ்தானத்துல சனி பாருங்க பலமா இருக்கிறார். விரயாதிபதி பலமா இருந்தா விரய செலவுகளுக்கு பஞ்சமே இருக்காது. மீன ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தாதுங்க.
ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும், நிறைய பணப்புழக்கம்ங்கிறது இருக்கும். பணம் பாருங்க கட்டுக்கட்டாக பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல. அதே போல ராசிக்குள்ள ராகு வந்து பாருங்க, அது எந்த நட்சத்திரத்துல போதோ அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் தொல்லையை கொடுக்கும். ஏன்னா ராகு கேதுலாம் கிரகங்கள் கிடையாது. ராகு கேதுக்கள்ங்கிறது ஒரு ஒரு புள்ளி அப்படின்னு சொல்லலாம், அது நிழல் கிரகங்கள். அப்ப அது எந்த நட்சத்திரத்துல போதோ அந்த நட்சத்திர பாதத்துல பிறந்தவங்களுக்கு தான் பாருங்க ஒரு சில கெடுபலங்களை கொடுக்கும். பாருங்க, ஒரு சிலருக்கு தாங்க முடியாத துயரம், ஏமாற்றம், இழப்பு இதெல்லாம் பார்த்திருப்பீங்க மீனராசிக்காரர்கள் அந்தந்த நட்சத்திரத்துல நட்சத்திர பாதத்துல வரும்பொழுது. இப்ப உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்துல பாருங்க, ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரையும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்துல ராகு பயணிக்கிறார். உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க எவ்வளவு சிரமப்படுறாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். இந்த ஜனவரி பாருங்க பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு உத்திரட்டாதி ஒன்னாம் பாதத்துல ராகு பயணம் செய்வார். அந்த உத்திரட்டாதி ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க நிறைய சிரமங்களை கொடுக்கும். அந்த ராகு எந்த பாதத்துல போறாரோ அந்த பாதத்துல பிறந்தவங்க மட்டும் கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி பாருங்க, சுக்கிரன் ராசிக்குள்ள வர காலம் ஒரு நல்ல ஒரு அழகு கூடும் மீன ராசிக்காரர்களுக்கு. இந்த காலகட்டத்துல புதிய பொருள் வரவு உங்களுக்கு கிடைக்கும், இளமை அதிகரிக்கும். அதாவது இளமை இளமையா இருக்கிற மாதிரி தெரிவிங்க மீனராசிக்காரர்கள். மீனராசி பெண்களுக்கு அழகு கூடும் இந்த காலகட்டத்துல. அப்ப இந்த காலம் பாருங்க, ஒரு சொந்தமா தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்க எல்லாம் லட்சுமியினுடைய அருள் கடாட்சம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்க ராசிக்குள்ளேயே சுக்கிரன் வராது. அப்ப இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். புதுசா வாகனக்காரர்கள் ராசிக்குள்ள வரும்போது புதுசா ஏதாவது வண்டி வாகனம் எடுக்கணும் அப்படின்னா தானாகவே உங்களுக்கு அமையும். புது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். ஒரு சிலருக்கு வரன் அமைவதை பாருங்க உறுதிப்படுத்தலாம். ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கு சான்ஸ் இருக்குங்க சுக்கிரனே ராசிக்குள்ள வரும்போது. இப்படி பாருங்க, எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் மீன ராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. உச்ச சுக்கிரன் நிறைய பணப்புழக்கத்தை கொடுக்க போறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீக்குவார் அப்படின்னு சொல்லலாம். அந்த நாலு மாதமும் கிட்டத்தட்ட ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையும் பாருங்க, இந்த குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி முடிகிற வரையுமே பாருங்க உங்களுக்கு சுக்கிரன் ராசிக்குள்ள இருப்பார். அப்ப இந்த சிரமங்கள் குறையும். பாருங்க, உங்களுக்கு ராசிக்குள்ள ராகு இருக்கார்ல, அந்த ராகுவால ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். ஆனா உத்திரட்டாதி ஒன்னாம் பாதத்துல பூரட்டாதி நாலாம் பாதத்துல பிறந்தவங்க எல்லாம் கவனமா இருக்கணும் அந்த குறிப்பிட்ட காலத்துல. மற்றபடி பாருங்க, மற்ற நட்சத்திரத்துல பாதத்துல பிறந்தவங்களுக்கு எந்த கெடுதல்களும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இந்த காலம் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் நிலவுங்க மீனராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்க கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.